ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் டெய்லி ஷெட்யூல் போட்டு நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ டெய்லி படிக்கிறத நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்போ தான் நம்ம படித்தது நமக்கு மறக்காமல் இருக்காங்கிறது தெரியும். நம்ம படித்தோம் அப்படின்னா நமக்கு படிக்கும் போது எல்லாமே ஞாபகம் இருக்கும். ஆனால் அது வந்து கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது நாலு ஆப்ஷனோட பார்க்கும்பொழுது நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ வீக்லி நம்ம ஷெட்யூல் ஃபாலோ பண்ண போகிறோம். சண்டே ரிவிஷன் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து டே டூ, அதனால் நேற்று இன்றைக்கி படித்தது மட்டும் ஈஸியாக ரிவிஷன் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெஸ்ட் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம நடுவில் குட்டி குட்டி டெஸ்ட் எழுதுவோம். ஸோ அது வந்து நோட்லேயே எழுதிக்கலாம். ஓகேவா? நம்ம ஃபுல் டெஸ்ட் எழுதும் போது மட்டும் இந்த மாதிரி ஓஎம்ஆர் ஷீட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்களுமே வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நான் ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறதுனால ஓஎம்ஆர் ஷீட் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்களுமே மறக்காமல் டெஸ்ட் வந்து எழுதி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? படிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ரிவிஷன் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், படித்தது மறக்காமல் இருக்கணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணணும். நம்ம ரிவிஷன் பண்ணது கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஓகேவா? ஸோ அதனால் மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். நான் என்ன டெஸ்ட் எழுதுகிறேன், நான் என்ன மார்க் ஸ்கோர் பண்ணேன் அப்படிங்கிறது நான் வந்து டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு கரெக்ஷன் பண்ணிவிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? Thank you friends.